கட்டுரை வாசிக்க இருக்கிறார். அவர் தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்திலே பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். அவர் முனைவர் பட்டத்தை பெற்றவர். அடுத்ததாக டாக்டர் செல்வ சண்முகமும் H I V in search of cure for H I V AIDS past experience and future expectation என்ற தலைப்பிலே அவர் கட்டுரை வாசிக்க இருக்கிறார். அவர் சிறந்த ஆராய்ச்சியாளர். பல்வேறு கட்டுரைகளை இதுகாரும் வழங்கி இந்த பணியினை செவ்வேனவே நிகழ்த்தி கொண்டிருக்கிற ஒரு நல்ல மருத்துவர். அடுத்ததாக மருத்துவர் கே ஜி கண்ணப்பன். இவரை அறியாத நீங்க நீங்க எந்திரிச்சு எந்திரிச்சு இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. ஆமா ஆமா. இவர் மருத்துவர் ஜி ஜே கண்ணப்பன் என்பவர். இவரை அறியாத மருத்துவ உலகமே இருக்காது. என தமிழையும் மருத்துவத்தையும் ஒன்றாக சுவாசித்துக் கொண்டிருக்கிற ஜீவன் அவர். தமிழ் மருத்துவத்தை மீது எண்ணற்ற தமிழ் இலக்கியங்களிலே ஏராளமான இது கருத்தரங்குகளை ஆரம்பித்து, குறிப்பாக திருக்குறளும் தமிழ் மருத்துவம் திருக்குறளிலே சொல்லப்படுகிற இன்றைய மருத்துவமும் என்ற தலைப்பிலே பல்வேறு இலக்கியங்களிலே சொல்லியிருக்கிற மருத்துவங்களை எல்லாம் நிறைய கருத்தரங்குகளிலே அமைத்து ஆட்களை கொடர்வித்து புத்தகங்களை எல்லாம் பதிப்பித்து பெரும் தொண்டாற்றிய மருத்துவர். இவர் அறிமுகமே தேவைப்படாத ஒரு. அடுத்து
ஆகியவற்றையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். பதினெட்டு சித்தர்களில் முதல்வராக இருக்கின்ற திருமூலர், அகஸ்தியர், யூகி முனிவர், தேரையர் மற்றும் ராமதேவர் போன்ற பதினெட்டு சித்தர்கள் முதன்மையானவர் திருமூலர். நவகோடி சித்தர்களில் ஒருவராக திருவள்ளுவர் மருந்து என்னும் அதிகாரத்தில் எண் தொண்ணூற்றி ஐந்தில் கூறப்பட்ட பத்து பொருள்களும் சித்த மருத்துவர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து துறையினரை சார்ந்த மருத்துவர்களுக்கும் பயன்படும் விதமாக இது அமைந்துள்ளது. ட்ரெடிஷனல் மெடிசன் என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய மருத்துவமானது உலக சுகாதார நிறுவனம் ஒரு ஆய்வில் சொல்லப்பட்டிருக்கிறது. எயிட்டி பெர்சன்ட் மக்கள் வந்து வளரும் நாடுகளில் இன்று நூற்றி எண்பத்தி ஆறுக்கு மேல் அந்த சுதேசிய ஒவ்வொரு நாடுகளிலும் உள்ள பாரம்பரிய மருத்துவ முறைகள் நூற்றி எண்பத்தி ஆறுக்கு மேல் இருக்கின்றன. அவைகள் தான் இன்று ஒரு கணக்கில் சொல்லும்பொழுது எயிட்டி பெர்சன்ட் உலக W H O சொல்லப்பட்டிருக்கிறது வந்து உலக நாடுகளில் இன்று மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துகின்ற மருத்துவம் எது என்று கேட்டால் ட்ரெடிஷனல் மெடிசன் என்றது. பொதுவாக நம்ம வந்து இங்கே இந்தியன் மெடிசன் சொல்றோம். நம்ம நாட்டில் ஒவ்வொரு நாட்டிலையும் இப்போ சைனீஸ் போனால் சைனீஸ் மெடிசன், ஒவ்வொரு கண்ட்ரியிலும் அவங்க கண்ட்ரியில இருக்கக்கூடிய அந்த மாதிரி மொத்தம் வந்து அவங்க ஒரு கணக்கு பார்த்துருக்கிறது குறைஞ்ச நான் சொல்றேன் ஒன் எயிட்டி டூக்கு மேலேயே இருக்கு. அதுதான் இப்போ மக்களை உலக மக்கள் அனைவரும் சுமார் ஒரு எயிட்டி பெர்சன்ட் வந்து இன்னைக்கு இந்த பாரம்பரிய மருத்துவ முறைகளைத்தான் கையாண்டு வருகிறார்கள்.
ஏழு உட அது அதனுடைய இதை சொல்லிவிட்டு அது நம்மளுடைய குற்ற குற்ற அடிப்படையில் வலி, அழல், ஐயம் என்ற மூன்று சக்திகள் மிகுதி குறைவின் காரணமாகவே தொழில் செய்தலாலும் சரீரத்திற்கு அந்நியமான மற்ற மூன்று குற்றங்களினுடைய காரணங்களாலும் சமப்பொருட்களாக மருத்துவத்தில் கூறப்பட்டுள்ளது. அளவுக்கு மிஞ்சி இருப்பின் அவைகளுடன் தேகத்தினுடையதே உள்ள மூன்று சக்திகள் ஒன்று அல்லது இரண்டோ அல்லது அனைத்துமே மிகுதி குறைவினால் முயலும். அவை பலவீனப்பட்டிருப்பின் எளிதில் போக்கியும், மிகுந்திருப்பின் சப்த தாதுக்களின் தொழிலை மாறுபட செய்தும் அவற்றிற்குரிய தன்மைகள் மிகுந்தும் குறைந்தும் போகும். அப்போது தேகத்தின் கண் உண்டாகும் குணங்களை காரியமாக நோய் எனப்படுகின்றது. இக்கருத்தினை பற்றிய தெய்வ புலவர் அவர்களும் மிகுனும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலி முதலா எண்ணிய மூன்று. திருவள்ளுவர் நோய்வாய்ப்படின் மருத்துவனின் கடமை கூறுமிடத்து உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். நோயினன் அடைந்த குற்ற வேறுபாடுகள் மிகுதியினால் குறைதல்னாலும் அதனால் நோயுற்றவன் பெற்ற நோயின் அளவையும் அறிந்து நோயின் கால அளவை அறிந்து சிந்தித்து தகுந்த மருத்துவம் புரிவதே அவசியம். அதாவது டயக்னோசிஸ் சொல்லுவோம். பொதுவாக டாக்டர்ஸ் அங்கே படிக்கிற போதே நோய்க்கு வந்து உடனே மருந்து கொடுக்குற பெருசு இல்லை, அது எந்த நோய் அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான், அதுதான் இம்பார்ட்டன்ட். அவங்க சொல்லிக் கொடுக்குற இதுலேயே யூஜிலையும் சரி பிஜிலையும் சரி அதுக்கு மேலே பட்டம் மேல் படிப்புலையும் சரி அந்த நோயாளி வந்து எந்த இது அப்படிங்கிற அதை கணிக்கிறது தான் டயக்னாஸ்டிக் பர்பஸ். உற்றவன் தீர்ப்பான் மருந்துலை செல்வான் அப்பால் நாள் கூற்றே மருந்து. யார் யாரெல்லாம் அவங்களை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு முறை நான் எம்ஃபார்ம்ஸ் காலேஜில் ஒரு முறை நான் பெர்சன் பண்ணுற போது நீங்கள் ஃபார்மசிஸ்ட்லாம் கிடையாது அந்த காலத்தில். ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க, ஃபார்மசிஸ்டே கிடையாது. ஒரு இதில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கூப்பிட்டுருந்தாங்க எம்ஃபார்ம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அப்போ அவங்க வந்து ஃபார்மசிஸ்ட்டுங்க, அவங்க வந்து ஃபார்மசி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுங்க. அப்போ அவங்க கேட்டாங்க, ஃபார்மசிங்கிறதே கிடையாது, நீங்களாம் இப்போ ஏற்படுத்திக்கிட்டீங்க, அந்த காலத்தில் ஏது ஃபார்மசி அப்படிலாம் கேட்கும்போது அப்போ தான் சொன்னேன், அப்படிலாம் இல்லைங்க, இந்த ஒரு குறளை மட்டும் சொல்கிறேன், அது எவிடன்ஸாக வச்சுக்கலாம். எவிடன்ஸ் என்ன இருக்கு அப்படின்னா, உற்றான் தீர்ப்பவும் மருந்துலை செல்வானும் அப்பால் நாள் கூற்றை மருந்து. நோய் உற்றவன், நோய் தீர்ப்பான், மருந்து செய்பவன், மருந்து செலுத்துவோன், இந்த நால்வரும் ஒரு மனதோடு கூடி ஒத்துழைப்பதுதான் நோய். இது வந்து எப்ப இப்ப சொல்லப்படவில்லை, எப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கும் தெரிஞ்சதுதான். மருத்துவனின் இலக்கணம் யூகி வைத்திய சிந்தாமணியில சொல்லப்பட்டிருக்கு. மருத்துவ மாணவனின் இலக்கணம் யூகி வைத்திய சிந்தாமணிலையும் மருந்து, அதாவது எத்திக்ஸ் அப்படிங்கிறத வந்து இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். எத்திக்ஸ் இது வந்து இப்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு தனி டிப்ளமாவும் கூட வந்துருச்சு. ஷிப்மர்ல எல்லாம் இப்போ நம்ம நாட்டுல ஜிப்மர்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்திருக்குது. அந்த மாதிரி எத்திக்ஸை பற்றி ஒரு டிப்ளமாவே பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம இதுலயும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நம்ம வந்து அதை தனியா கோர்வையா ஒரு இதாக கொண்டு வர முடியல. இப்பதான் நம்ம அதை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எங்களுடைய இன்ஸ்டிடியூட் நோக்கமே எங்களுடைய ரிசர்ச் தான் இம்பார்ட்டண்டா நான் கொண்டு வந்துட்டு இருக்கோம். மருந்து செய்முறை தேரன் யமக வெண்பாவிலும் அகப்புற மருந்துகள் சித்தர் அறுவை மருத்துவத்திலையும் போன்றவை பற்றி விரிவாக தமிழ் மருத்துவத்தில் கூறப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஒரு இந்த விதத்தை நான் கொஞ்சம் விரிவாக சொல்லலான் இருக்கேன். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்.
என்பதற்கிணங்க உணவாதி செயல்களால் உண்டாகும் நோயினை அறியும் பொருட்டு நோய் அறிவதற்கான வழியினையும் அதுவை உணவு செயல்கள் மிகுதி குறைவினாலும் வலியலல் ஐயம் இவை கூட்டினாலும் மூன்றையினும் ஏதாவது ஒன்று குறைந்தோ அல்லது மிகைப்படுத்தினாலும் நோய் ஏற்படுகின்றது. பிணிக்கப்பட்ட குற்றம் யாது, அதற்கு முதன்மையாக இருந்தது எது, அதனை தணிப்பதற்கு வழி எது என நாடுதலே மருத்துவனின் கடமையாகும். இதனை சித்த மருத்துவ அடிப்படையில் விரிவாக காண்போம். பிணி அறிமுறைமை என்பதற்கு அப்போ வந்து டயக்னாசிஸ்ட் வந்து இப்போ வந்து மாடர்ன் பேராமீட்டர்ஸ் நிறைய இருந்திருக்குது. அப்போவே அவங்க என்ன செய்திருந்திருக்காங்க, சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே நோயை கணிக்கிறதுக்குன்னு சில வழிமுறைகள் அப்படிங்கிறது அமைச்சிருக்காங்க. என்னதுன்னா எண் வகை தேர்வு அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில். இப்போ இதையும் நாங்கள் சயின்டிஃபிக்காக கொண்டு வரதுக்கான ஆய்வுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பிணி அறியறதுக்கு ஆனால் ஒரு இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, எக்ஸ்ரேயும் பார்ப்போம், மற்ற நீர் நீர் இதெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மெத்தடை அவங்க அப்போ எப்படி கையாண்டாங்க அப்படிங்கிறதுக்கு எட்டு வகையான தேர்வுகளை அவர் சொல்லியிருக்கிறாரு. பிணியறி முறைமை என்பது உடலில் பிணித்தல நோயை தெரிந்து கொள்கிற ஒழுக்கம். பொறியார் அறிதல், புலனால் அறிதல், வினாதல். பொறியால் மீன்ஸ் அவங்களுடைய ஐம்புலன்களை பார்வை தேர்விலே பார்க்கறது. அதுக்கப்புறம் புலனால் அறிதல்னா தொட்டு பார்க்கறது. இப்போ இந்த பார்வை தேர்வில் சொல்ற போது ஜென்ரல் எக்ஸாமினேஷன் ஒரு கேஸ் வருதுன்னா அப்போ உட்கார வச்சு அவங்களுடைய கண்களை பார்த்து பிபி பல்ஸை பார்த்து அனிமிக்கா இருக்காங்களா இல்லையா, மற்ற ஜென்ரல் எக்ஸாமினேஷன் சொல்லக்கூடிய அந்த வகை முறைகள் எல்லாமே. அதுக்கப்புறம் அவங்களுடைய நாடி பல்ஸ் இதெல்லாம் பார்த்து இது பண்ணக்கூடியது புலனால் அறிதல். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு பால்பேஷன் சொல்லக்கூடிய தொட்டு பார்க்கறது. வினாதல் கேள்வி கொஸ்டின் பண்ணி என்னென்ன இது, உங்களுடைய நேம் என்ன, ஏஜ் என்ன, தொழில், இந்த மாதிரி இதுகள் எல்லாமே ஆகியவற்றை உள்ளடக்கியது ஆகும். மருத்துவன் நோயுற்றவனை தொட்டு பார்த்து அறிதல், அதே போன்று மருத்துவன் நோயுற்றவனை பார்வை தேர்வால் அறிதல். வினா என்பது மருத்துவன் நோயுற்றவனை ஆய்வு குறிப்பேட்டில் கூறியபடி அதுக்குன்னு ஒரு தனி கேஸ் சீட்டெல்லாம் போட்டு நீங்கள் இது பண்ணியிருப்பீங்க, அதுக்கெல்லாமே ஃபாலோ பண்றது. இவ்வாறு கூறப்பெற்ற பிணி அறியும் வலையை மருத்துவத்தில் வல்லுநர்கள் நான்கு எண் வகையாக வகுத்துள்ளனர். அவற்றின் பிரதானமாக நாடி பரிசோதனை மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவை நாடி பரிசம், நா நிறம், மொழிவிழி, மலம், மூத்திரம் இவை மருத்துவர் ஆயுதம். தேரையர் அப்படிங்கிற ஒரு பதினெட்டு சித்தர்கள் ஒருத்தர் தான் அந்த காலத்திலே இந்த எட்டு வகை தேர்வு முறைகளையும் சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி மெய்க்குறி, நிறந்தோணி, வெளினா, இருமலம், கைக்குறி அப்படின்னும் அவர் சொல்லப்பட்டிருக்கிறது. நா நிறம், மொழி, கண், மலம், மூத்திரம், பரிசம், நாடி இவைகள் எல்லாமே நமக்கு அந்த பேரா மாடர்ன் பேராமீட்டர்ஸ் இப்ப சொல்ற மாதிரி அந்த காலத்துல இன்வெஸ்டிகேஷனுக்கு பயன்படுத்தப்பட்ட முறைகள். நா நாள் வந்து என்னென்னலாம் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற சொல்றாரு. நாக்கை வைத்தே கூட வாத ரோகினா எப்படி இருக்கும், பித்த ரோகிகள் என்ன மாதிரி இருக்கும், கப ரோகிகள்ல எந்தெந்த இது அப்படிங்கிறது கூட அகஸ்தியர் வைத்திய சிந்தாமணி அப்படிங்கிறதுல எவிடன்ஸோட அவர் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதுலேயே கூட அதனுடைய வெளுத்து காணப்பட்டால் அந்த என்ன மாதிரி பாண்டு அல்லது சோப்பை இந்த மாதிரி அது புண்கள் ஏற்பட்டால் என்ன மாதிரி இருக்கும், அந்த இதை வச்சு கூட கணிக்கக்கூடிய ஒரு நாவில் பா பல கப குற்றம் அதிகரிக்கும் போது இனிப்பு சுவையும் அது சுவையை வச்சும் கூட சொல்றாரு. பித்த குற்றத்திற்கு கசப்பும், வாத குற்றத்திற்கு புளிப்பு சுவையும்.